நாடக ஆசிரியர், அரசியல் விமர்சகர் மற்றும் பத்திரிகையாளர் என பன்முக திறமை கொண்ட சோ ராமசாமி அவர்கள் அக்டோபர் ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு அன்று சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் பிறந்தவர். சீனிவாச ஐயர் ராமசாமி என்ற இயற்பெயரை கொண்ட இவரது தந்தையின் பெயர் ஆர் சீனிவாச ஐயர் மற்றும் தாய் ராஜம்மாள் ஆகும். சென்னை மயிலாப்பூரில் உள்ள பி எஸ் பள்ளியில் பள்ளி படிப்பை முடித்தவர். பின்னர் லயோலா காலேஜில் பிஎஸ்சி பட்டப்படிப்பை முடித்து சட்டக்கல்லூரியில் சட்டம் பயின்றார். சோ அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு வரை சென்னை உயர் நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றியவர். பகீரதன் எழுதிய தேன்மொழியால் சோ என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அந்த கதாபாத்திரம் மிகவும் பிரபலம் அடைந்ததால் இவரது பெயருக்கு முன்னால் சோ என்ற அடைமொழி நிரந்தரமாக ஒட்டிக்கொண்டது. சோ அவர்கள் விவேகா ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப் என்ற நாடகக் குழுவை தொடங்கி சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட நாடகங்களை எழுதி இயக்கி நடித்தவர். இவரது நாடகங்கள் பெரும்பாலும் அரசியல் நையாண்டிகள் நிறைந்ததாக இருந்ததால் மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இவர் எழுதி நடித்த முகமது பின் துக்ளக் என்ற அரசியல் நையாண்டி நாடகம் அன்றைய அரசியல் சூழ்நிலையை மிகவும் துணிச்சலுடன் விமர்சித்தது. இது சோ அவர்களின் வாழ்க்கையில் பெரும் துருப்பு முனையாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு வெளியான பார் மகளே பார் என்ற திரைப்படத்தின் மூலமாக திரைத்துறையில் அறிமுகமானவர். சோ அவர்கள் பல முன்னணி நடிகர்களுடன் நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர வேடங்களில் நடித்துள்ளார். முகமது பின் துக்ளக் நாடகத்தில் பெற்ற வெற்றியின் மூலமாக தனது அரசியல் விமர்சனத்தை தொடர்ந்து வெளிப்படுத்தும் நோக்கத்துடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு துக்ளக் என்ற அரசியல் வார இதழை தொடங்கியவர். சோ அவர்கள் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் ஆதரவாக செயல்படாமல் அனைத்து கட்சிகளின் தவறுகளையும் துணிச்சலுடன் விமர்சித்ததால் இவரை நிரந்தர எதிர்க்கட்சி தலைவர் என்று அனைவரும் அழைத்தனர். சோ அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி ஐந்து வரை பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவுடன் இந்திய குடியரசுத் தலைவரால் மாநிலங்களவை உறுப்பினராக நியமனம் செய்யப்பட்டு பணியாற்றியவர். முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதா அம்மையாரின் நெருங்கிய நண்பராகவும் அரசியல் ஆலோசகராகவும் செயல்பட்டு வந்தவர். சோ அவர்கள் முக்கிய அரசியல் கூட்டணிகளை அமைப்பதில் முக்கிய பங்காற்றினார். மேலும் சோ அவர்கள் இந்திய பிரதமரான நரேந்திர மோடியை குஜராத்தில் முதல்வராக இருந்த காலகட்டத்திலேயே அவருடன் நட்பாக இருந்ததோடு எதிர்காலத்தின் இந்திய பிரதமர் என்று அக்காலகட்டத்திலேயே அனைவரிடமும் சொல்லிக் கொண்டிருந்தவர். நரேந்திர மோடியும் தனது மேடை பேச்சுகளில் சோ அவர்களை தனது ராஜகுரு என்றும் அடிக்கடி குறிப்பிட்டுள்ளார். சோ சவுந்திரா தம்பதியருக்கு ஸ்ரீராம் என்ற மகனும் சிந்துமா என்ற மகளும் உள்ளனர். சோ அவர்கள் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அம்மையாருக்கு நெருங்கிய அரசியல் ஆலோசகராகவும் ஜெயலலிதாவின் சாணக்கியர் என்றே அழைக்கப்பட்டவர். ஆனால் சோ அவர்களும் கலைஞர் கருணாநிதியும் கருத்தளவில் எதிரும் புதிருமாகவே செயல்பட்டனர். திமுகவின் அரசியல் கொள்கைகள் மற்றும் ஆட்சியை சோ தனது துக்ளக் மூலம் கடுமையாக விமர்சித்தவர். ஒருமுறை சோ அவர்கள் தனது மேடை பேச்சுக்களில் கருணாநிதியை பற்றி விமர்சித்துக் கொண்டிருந்தார். கலைஞர் கருணாநிதி ஒரு மேடை பேச்சில் தன்னுடைய தாய் தந்தைகள் தமிழ்நாட்டிற்காக பல தியாகங்களை செய்ததாக பேசியிருந்தாராம். இதை கேட்டுக்கொண்டிருந்த சோ அவர்கள் தனது வீட்டிற்கு சென்று பல வரலாற்று புத்தகங்களை எடுத்து பார்த்திருக்கிறார். கருணாநிதியின் தாய் தந்தை தமிழ்நாட்டிற்காக என்ன தியாகம் செய்துள்ளார்கள் என்று பல மணி நேரங்கள் ஆராய்ச்சிக்கு பிறகு அவருக்கு எந்த தகவலும் கிடைக்கவில்லையாம். அதன் பிறகு யதார்த்தமான ஒரு சந்திப்பில் கருணாநிதியிடம் கேட்டுள்ளார், உங்களுடைய தாய் தந்தையர் தமிழ்நாட்டிற்காக பல தியாகங்களை செய்துள்ளாக கூறினீர்களே, அப்படி என்ன தியாகம் செய்துள்ளார்கள் என்று கேட்டதற்கு கருணாநிதி அவர்கள் கூறினாராம், என்னை பெற்றெடுத்து இந்த தமிழ்நாட்டிற்காக அர்ப்பணித்ததே மிகப்பெரிய தியாகம் அல்லவா என்று கூறியதும் சோ அவர்கள் வாயடைத்து போனாராம். இந்த நிகழ்வை சோ அவர்கள் தனது மேடை பேச்சுக்களில் கூறியவுடன் கூடியிருந்த மக்களின் சிரிப்பொலிகள் சில ம சில நிமிடங்கள் அடங்கவில்லையாம். மக்களின் சிரிப்பொலிகள் நீடித்துக் கொண்டே இருந்ததாம். இதே போன்று திமுகவின் ஸ்பெக்ட்ரம் ஊழலையும் தனது வழக்கமான அரசியல் நையாண்டி மூலமாகவே விமர்சித்துள்ளார். மேலும் பல வழக்குகள் கொன்ற குற்றவாளிகளையே கமிஷன்களாக போடுவது இவர்களது வழக்கமான செயல் என்று நகைச்சுவையாக கூறியிருப்பார். இதுபோன்ற பல அரசியல் தவறுகளை மக்களிடம் நகைச்சுவையோடு கொண்டு சேர்த்து அவர்களை சிரிக்க வைப்பதோடு சிந்திக்கவும் செய்வார். சோ அவர்கள் தனது கருத்துக்களை எவருக்கும் அஞ்சாமல் துணிச்சலாக வெளிப்படுத்திய அரசியல் சாணக்கியனாகவே பார்க்கப்பட்டார். சோ அவர்களின் கூர்மையான எழுத்துக்கள் பல அரசியல் முடிவுகளுக்கு மறைமுகமாக வழிகாட்டியது. சோ அவர்களின் நையாண்டி மற்றும் நகைச்சுவை உணர்வு அவரது எழுத்துக்களிலும் பேச்சுக்களிலும் தனி முத்திரையை பதித்தது. சோ அவர்கள் மிக கடுமையான அரசியல் விமர்சனத்தை கூட நகைச்சுவை உணர்வுடன் வெளிப்படுத்திய விதம் அனைத்து தரப்பு மக்களிடம் பெரும் ஆதரவை பெற்று தந்தது. சோ அவர்கள் மூச்சு திணறல் மற்றும் உடல்நல குறைவால் பாதிக்கப்பட்டு சென்னை அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி டிசம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று அதிகாலை சென்னையில் காலமானார். மேலும் சோ அவர்களின் மறைவுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்புதான் சோ அவர்களின் நெருங்கிய நண்பரும் தமிழக முதல்வருமான ஜெயலலிதா அவர்கள் அதே மருத்துவமனையில் காலமானார். இதனால் தமிழக அரசியல் மற்றும் ஊடக உலகில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. அஞ்சாத நெஞ்சம் கொண்டவராக அக்னி வார்த்தைகளால் அரசியல் தலைவர்களை கேள்வி கேட்பதோடு தனது துக்ளக் பத்திரிகையின் மூலமாக மக்களின் மனசாட்சியை வாழ்ந்த சோ அவர்களை ராஜகுரு என்று கூறுவதே பொருத்தமானதாகும். சோ அவர்கள் அரசியல் ஒரு சாக்கடை, அதில் எது வேண்டுமானாலும் கலக்கலாம். அதாவது அரசியலில் நேர்மை என்பதே கிடையாது. எந்த தவறான கொள்கை அல்லது நபரும் எளிதாக உள்ளே வர முடியும் என்று விமர்சித்தவர். மேலும் சோ அவர்கள் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது என்ற வாசகத்தை தனது மேடை பேச்சுகளில் அடிக்கடி வெளிப்படுத்தியவர். அதாவது அரசியல் தவறுகள் வெளிப்படும் போது குற்றவாளிகள் தப்பிக்க முடியாது என்பதையே உணர்த்தியிருக்கிறார். மேலும் சோ அவர்கள் கொள்கை பிடிப்பு இல்லாமல் சந்தர்ப்பவாத அரசியல் செய்யும் தலைவர்களை தனது நையாண்டி பேச்சுக்களின் மூலமாக நான் ஒரு நல்ல அரசியல்வாதி, ஏன்னா என்கிட்ட எந்த கொள்கையும் கிடையாது என்று தமது விமர்சனங்களை நக்கலாக வெளிப்படுத்தியவர். மேலும் சட்டம் என்பது பணக்காரனுக்கு ஒரு மாதிரி, ஏழைக்கு ஒரு மாதிரியும் இல்லை. அதிகாரம் படைத்தவர்களுக்கு ஒரு மாதிரியும் அதிகாரம் இல்லாதவர்களுக்கு ஒரு மாதிரியும் இருக்கிறது. அதாவது அதிகார வர்க்கத்தின் இரட்டை நிலைப்பாட்டை தமது நக்கலான பேச்சுக்களின் மூலம் அன்றைய அரசியல் தலைவர்களை வறுத்தெடுத்தவர். மேலும் தேசபக்தி என்பது தேர்தலில் ஓட்டு போடுவதுடன் நின்று விடுகிறது. அதாவது குடிமக்கள் தங்கள் கடமைகளை தேர்தல் நாள் வரை மட்டுமே செய்கிறார்கள், பிறகு நாட்டை குறித்து அக்கறை கொள்வதில்லை என்று மக்களையும் சாடியிருக்கிறார். சோவாகிய நான் எந்த ஒரு கட்சிக்கும் எப்போதும் ஆதரவு கிடையாது. ஆனால் நாட்டை யார் நன்றாக ஆளுவார்கள் என்று நினைக்கிறேனோ அவர்களுக்கு மட்டுமே ஆதரவு கொடுப்பேன். சோ அவர்கள் தனது நடுநிலையை வெளிப்படுத்தியதோடு எந்த கட்சிக்கும் நிரந்தரமாக அடிமையாகாமல் இருப்பதையும் வலியுறுத்தியுள்ளார். சோ அவர்களின் தனி சிறப்பானது தீவிரமான விமர்சனங்களை கூட நகைச்சுவை மற்றும் எல்லல் தொனியுடன் வெளிப்படுத்துவதே. சோ அவர்கள் தன்னுடைய எழுத்து விமர்சனம் மற்றும் அரசியல் சாணக்கியம் மூலமாக நல்லாட்சியை நிலைநாட்டுவதே மக்களுக்காக அவர் செய்த மிகப்பெரிய பணியாகவும் கடமையாகவும் தன்னுடைய வாழ்க்கையை தேசத்திற்காக அர்ப்பணித்தவர். நன்றி, வணக்கம்.